திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது திருச்சிற்றம்பல உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் உழவார திருப்பணி அருள் தரும் விசாலாட்சி அன்னை உடனமர் அருள்மிகு நீலிவனேஸ்வரர் ஆலயம் திருப்பைஞ்சலி என்ற பிரம்மாண்டமான சிவாலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு நமக்கு இறைவன் திருவருள் கூட்டி வைத்திருந்தார். இந்த உழவார திருப்பணியில் நமது அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக செய்து கொண்டிருக்கும் உழவார திருப்பணியை பாருங்கள். கொளுத்தும் வெயிலிலும் கொஞ்சம் கூட சலிப்பில்லாமல் நமது அடியார் பெருமக்கள் ஆலய பிரகாரம் அனைத்தையும் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இந்த உழவார திருப்பணியில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து அடியார்கள் ஆனந்தமாக கலந்து கொண்டு இந்த உழவார திருப்பணியை செய்தனர். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படும் இந்த உழவார திருப்பணி இறைவனின் பெரும் கருணையோடு நிறைவாக நடைபெற்றது. இந்த உழவாரத்தில் பங்கேற்ற அத்துணை அடியார்களும் இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கற்களும் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, சிறியதாக இருக்கிறது, அனைத்தையும் ஆலயத்தின் பிரகாரம் ஓரத்தில் சென்று அழகாக அடுக்கி வைத்தார்கள். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் அங்கே குமித்திருந்த அனைத்து கற்களையும் அகற்றி, அங்கே மணல் மேடாக இருந்த அந்த மணல் மேடையும் அகற்றி, இந்த ஆலயத்தில் ராஜகோபுரம் அமைவதற்கு பூமி பூசை போடும் நாளுக்காக இறைவன் எங்களுக்கு இந்த திருப்பணியை வழங்கியிருந்தார். நமது திருக்கூட்ட அடியார்கள் உழவாரம் செய்த அடுத்த நாளே இந்த பூ பூசைக்கான ஏற்பாடை இறைவன் செய்துவிட்டார். அப்படி என்றால் அடியார்கள் செல்லுமிடமெல்லாம் சிறப்பு என்பதை நமது வாழைவனநாதர் பைங்கிலிநாதர் அன்று உணர்த்தியிருந்தார். அனைத்து அடியார் பெருமக்களும் இன்புற்று வேலை செய்வதற்காக பசியாற்றுவித்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனந்தமாக ஒவ்வொரு அடியார்களும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அடியார் பெருமக்கள் அனைவரும் உணவு அருந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொளி காட்சியை நீங்களும் கண்டு மகிழுங்கள்.
ஒவ்வொரு மாதமும் இதுபோன்று நமது உழவாரம் பெரிய உழவாரமாக ஒரு ஆலயத்திலும் சிறப்பு உழவாரமாக சின்ன சின்ன ஆலயங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அடியார்களின் அன்னதானத்திற்காக இந்த காணொளியை காணும் அடியார்கள் நன்கொடை வழங்க விரும்பினால் இந்த காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த சிறு காணிக்கையை, நிதி காணிக்கையை தாங்களும் வழங்கி உழவார திருப்பணியில் பங்கேற்க முடியாவிட்டாலும் அந்த உழவார திருப்பணியில் பங்கேற்று இறைவனுக்கு தொண்டு செய்யும் அடியார்களுக்கு இந்த அன்னம்பாளிப்பு செய்வதற்கும், அந்த அடியார்களை அழைத்து சென்று வருவதற்கு வாகன வசதி செய்வதற்கும், அடியார்கள் களைப்பில்லாமல் சலிப்பில்லாமல் உழவாரம் செய்வதற்கு தங்களால் முடிந்த நிதி காணிக்கையை கொடுத்து இந்த திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை உழவார திருப்பணிக்குழு ஒருபடி மேல் உயர்ந்து நிற்பதற்கு நீங்களும் உதவிட வேண்டுமாய் இந்த உழவார திருப்பணியில் பங்கேற்ற சிவானந்த பெருவாழ்வு உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமாய் இறைவன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். காணொளியை காணும் அடியார்கள் திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை மாதம் மாதம் செலுத்தி நீங்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாகவே நினைந்து பணிந்து வேண்டுகிறோம். அடியார் பெருமக்களை பாருங்கள், ஒவ்வொரு கற்களையும் ஆனந்தமாக அகற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தில் உள்ள சுற்றுப்புறங்கள் அனைத்தும் தூய்மை செய்யப்பட்டு மாலை அடியார்கள் அனைவரும் கைலாய வாத்தியம் முழங்க வழிபாடு செய்து ஆனந்தமான நிகழ்வு நடந்தது. ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நமது நாமக்கல் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இந்த உழவார திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொளியை காணும் அடியார்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள ஏதேனும் ஆலயங்கள், சிவாலயங்களில் இது போன்ற பணி தேவை இருந்தால் இந்த காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். எங்களால் முடிந்தவரை அப்பா அப்பாவுக்கு இந்த பணி செய்வதற்கு ஒவ்வொரு ஆத்மாவும் தவம் கிடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் உடனடியாக அதை எடுத்து செய்வோம். இதற்கு ஒவ்வொரு ஆன்மீக அன்பர்களும் உதவி செய்ய வேண்டும். வாய்ப்பு இருந்தால் சில மாதங்களில் இரண்டு மூன்று உழவாரங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆலய தூய்மையே தலையாய கடமை என்று திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நடராச பெருமான் முன்னின்று அருள் செய்ய ஒவ்வொரு அடியார்களும் ஆனந்தமாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு நிதி காணிக்கையும் அடியார்களிற்கு சிவானந்த பெருவாழ்வை கண்டிப்பாக தந்தருளும். இந்த உழவார திருப்பணி நாவுக்கரச பெருமான் நமக்கெல்லாம் அருளி செய்த அற்புதமான ஒரு வாய்ப்பு. நீங்களே பாருங்கள் அடியார் பெருமக்களே, நமது அடியார்கள் எவ்வளவு ஆனந்தமாக இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். காலை எட்டு மணி முதல் ஆரம்பிக்கும் இந்த பணி மாலை ஐந்து மணி வரை எவ்வளவு வெயில் அடித்தாலும் கொஞ்சம் கூட அதனை பொருட்படுத்தாமல் நமது அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ மதியம் அடியார் பெருமக்களுக்கு வடபாயாசத்தோடு ஆனந்தமான மாகேஸ்வர பூஜை ரெடியாகி கொண்டிருக்கிறது பாருங்கள். ஒவ்வொரு அடியார்களும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் அப்படி என்பதற்காக நமது அறக்கட்டளை சேர்ந்த அன்பர்கள் ஆனந்தமாக உணவு தயார் பண்ணி கொண்டிருந்தார்கள். நீங்களே காணொளியில் கண்டீர்கள். இப்பொழுது பாருங்கள், அனைத்து அடியார் பெருமக்களும் ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விழாக்களிலும் கலந்து கொள்ளும் அன்பர்கள் அனைவரும் வந்து அற்புதமான உழவாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்து எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் எங்களுக்கும் அழைப்பு கொடுங்கள், நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்று ஒவ்வொரு அடியார்களும் தங்களின் அலைபேசி எண்ணை எங்களிடத்தில் கொடுத்து சென்றார்கள். ஆனந்தமாக நீலிவனேஸ்வரர் அருள் செய்த ஆலயம், நாவுக்கரசர் பெருமானுக்கு காட்சி கொடுத்த ஆலயம், யமதர்மராஜனுக்கு இழந்த பதவியை கொடுத்த ஆலயம், திருமணத்தடை, புத்திரபாக்கியம் போன்ற எந்தவித தடை இருந்தாலும் தீர்த்து வைக்கும் திரு பைங்கிலிநாதர் ஆலயத்தில் நமது திருச்சிற்றம்பல சிவனடியார் திருக்கூட்டத்தின் ஆனந்தமான உழவார பணியை பாருங்கள். இதோ பாருங்கள், சிறுமி எவ்வளவு அழகாக தன் பணியை செய்து கொண்டிருக்கிறார். தெப்பக்குளம் பார்த்தீர்களா? எப்படி இருந்தது அடியார் பெருமக்களே? உடனடியாக எப்படி மாற்றப்பட்டது? எல்லாம் இறைவனின் கருணை. ஆலயத்திற்குள்ளே இறைவன் ஆனந்தமாக அமர்ந்து செல்ல வைத்திருந்த அனைத்து வாகனங்களையும் அடியார் பெருமக்கள் திரு அழகு கொண்டு அற்புதமாக சுத்தம் செய்தார்கள். இது போன்ற உழவாரம் ஒவ்வொரு மாதமும் இடைவிடாது நடைபெற இறைவனின் பெரும் கருணை கிடைக்கப்பெற்று ஒவ்வொரு அடியார் பெருமக்களும் ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்து உழவாரம் செய்து எங்கும் சிவநாமம் ஒலிக்க ஒலிப்பதற்கு இறைவன் நமக்கும் அருள் செய்திருக்கிறார். அந்த அருட்கொடையை வழங்கியிருக்கிறார். இதில் பங்கு பெற விரும்பும் அடியார்கள் யாரேனும் இருந்தால் இந்த காணொளியில் வருகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்களும் பங்கு பெற்று இந்த சிவானந்த பெருவாழ்வு வாழ அனைவரையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் இந்த உழவார திருப்பணிக்கு திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளைக்கு இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு மாதம் மாதம் ஒரு சிறு நிதி காணிக்கை கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் பங்கு பெற்ற ஆனந்தம் பெற வேண்டுமாய் உங்களை பணிந்து வேண்டுகிறோம். அடியார்களின் ஆனந்தமான உழவாரத்தை பாருங்கள். ஆலய பிரகாரத்தில் உள்ள அனைத்து விதமான அழுக்குகளையும் அகற்றி ஆலயத்தை தூய்மை செய்து இறைவன் வலம் வரும் இறைவன் பாருங்கள், இறைவனுக்கு அபிடேகமாகி வரும் கோமுகி தீர்த்தம் இருப்பதை பாருங்கள். அடியார்கள் அதை ஆனந்தமாக சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாத உழவாரத்திலும் கோமுகியை நான் தான் சுத்தம் செய்துவே செய்து கொடுப்பேன் என்று நமது ஆனந்தராஜ ஐயாவும் சரவணன் ஐயாவும் அவர்களது துணைவியாரும் எவ்வளவு ஆனந்தமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். கோமுகி தீர்த்தத்தை சுத்தம் செய்தே தீருவேன் என்று ஆனந்தமாக பணி செய்து கொண்டிருக்கும் நமது அம்மாவை பாருங்கள். அடியார் பெருமக்களே, இந்த உழவார திருப்பணி என்ன நமக்கு கொடுக்க இருக்கிறது என்றால் சிவானந்த பெருவாழ்வு கொடுக்கிறது. ஆனந்தம் என்றாலே சிறப்புதான். சிவானந்தம் என்றால் இறைவனோடு கலந்து இறைவனின் நினைவில் எந்நாளும் நிலைந்து நமது நினைவு இறைவனையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உழவாரம் சிறப்பு. இந்த உழவார இந்த ஆலயத்தில் கல்வாழை இலையே தலவிருட்சமாக உள்ளது. இங்கே பார்க்கும் நீங்கள் இடம்தான் பரிகார இடம், கல்வாழை இருக்கும் இடம். அடியார்கள் பாருங்கள், கொடிமரத்தை எவ்வளவு அற்புதமாக பணி செய்து சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அடியார்களும் எவ்வளவு ஆனந்தமாக பணி செய்கிறார்கள், நீங்களே பாருங்கள். இந்த ஆனந்தத்தை எங்கு கண்டு ரசிப்பது? அடியார்களின் உள்ளத்தில் மட்டும்தான் ரசிக்க முடியும். நீங்களும் பங்கு பெற விரும்பினால் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும். போற்றிவோம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, என் சத்தை.
சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.